கரூர் பாராளுமன்ற தொகுதி தேர்தல் சம்பந்தமாக
ஐயா மறைஞ்சிக்கிச்சு,
கரூர் மாவட்ட காவல்துறையும் கரூர் மாவட்ட நிர்வாகமும் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வது சம்பந்தமாக இங்கு TNPL guest ஹவுஸில் தங்கியிருக்கக்கூடிய ஜெனரல் அப்சர்வர் மற்றும் போலீஸ் அப்சர்வர், எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் 3 பேரும் இங்கே தங்கியிருக்காங்க.
மறைஞ்சிக்கிச்சு ஐயா.
அவங்கள பார்த்து எங்களுடைய குறைகளை பெட்டிஷனாக கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். என்னென்னா, கரூர் மாவட்ட நிர்வாகம், காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க.
கொஞ்சம் மறைஞ்சிக்கிச்சு.
அதிமுகவுக்குன்னா ஒரு சட்டம், அதே மாதிரி காங்கிரஸ் திமுக கூட்டணி வேட்பாளருக்கு ஒரு சட்டம் மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க. பர்மிஷன் கொடுக்குறதுலேயும் அதே போல தான். பர்மிஷன் வாங்கிக்கிட்டு நாங்கள் கொடி போட்டோம்னா நம்ம காவல்துறை அந்த கொடியெல்லாம் பிடுங்கி கொண்டு போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு வச்சுருக்கிறாங்க. எல்லா விதத்துலேயும் ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க. நேற்று ஒரே இடத்துல பிரச்சாரம் துவங்குறோம். அந்த ஒரு இடத்துல இருந்து அவங்க கரூர் தொகுதிக்குள்ளே போகிறாங்க. நாங்கள் அதிலிருந்து ஒரு 200 மீட்டர் தள்ளி அரவக்குறிச்சி தொகுதிக்குள்ளே நாங்கள் பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிட்டோம். நானும் வேட்பாளரும் வண்டியில் நின்று பேச ஆரம்பித்த உடனே திமுகவினுடைய இந்த மணல் கடத்தக்கூடிய குண்டர்கள் வண்டி எடுத்துகிட்டு வந்தாங்க. 10 வண்டி எடுத்துகிட்டு வந்து ஆரன் அடிச்சுட்டு வந்து சுற்றிக்கிட்டு போனாங்க. திரும்ப வந்து வண்டி எடுத்துகிட்டு சுற்றி ஒருத்தர் மேலே வண்டி மோதிருச்சு. உடனே பிரச்சனை ஆயிடுச்சு, கைகலப்பாயிருச்சு. ஆனால் இந்த காவல்துறை அந்த இடத்துல யாருமே இல்லை, ஒரே ஒரு போலீஸ் இருந்தாங்க. அந்த இடத்துல பெரிய பிரச்சனை ஆயிர தெரிஞ்சது. நான் வண்டி விட்டு இறங்கலை, வேட்பாளரும் வண்டி விட்டு இறங்கலை. எங்கள் ஆட்களை எல்லாம் வர சொல்லி நான் அமைதியாக வந்து கூப்பிட்டு வந்துட்டோம். ரெண்டாவது பாயிண்ட் வந்ததுக்கப்புறம் இன்ஸ்பெக்டர் வரார். இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன், ரிப்போர்ட் கொடுங்க பார்க்குறோங்கிறார். ஒரு பிரச்சனையாக இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு கட்சியும் பிரச்சாரம் துவங்குறாங்க. முதல்ல ஒரே நேரத்தில் அந்த பர்மிஷன் கொடுத்ததே தப்பு. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வல்கரான வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. எல்லாம் அடிதடிக்கே வரான். காரணம் என்னென்னா, அவங்க எல்லாமே மணல் கடத்துகிற பார்ட்டிகள். இப்போ என்ன நடக்குதுன்னா, கரூர் தொகுதியில் ஒரு 5 இடத்துல மேட்டுப்பாளையம், மல்லம்பாளையம், நெரூர், வாங்கல் இந்த ஏரியாக்களில் மணல் அள்ளுறாங்க. நாங்கள் அதை வந்து கம்ப்ளைண்ட்டாக சொன்னோம். இன்றைக்கி மாட்டு வண்டிக்காரன் பூரா மணல் அள்ளுறது, மாட்டு வண்டி ஓட்டி பொழப்பு நடத்துகிறோம் பூரா வீட்டில் உட்காந்துருக்கான். இந்த 11 மணிக்கு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிடுவார், நீங்கள் மணல் அள்ள போங்க, எவனும் கேட்க மாட்டான், கேட்டால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, அந்த அதிகாரி அங்கே இருக்க மாட்டான்னு சொன்ன காலமெல்லாம் போயிடுச்சு. இன்னைக்கு மாட்டு வண்டிக்காரன் நிலைமை அவ்வளோ மோசமாக இருக்குது. ஆனால் 10 மணிக்கு ஆரம்பித்தா வெடிய வெடிய மணல் அள்ளுறாங்க. மணல் அள்ளி அதில் வர்ற பணத்தை வச்சு அந்த கரூர் ஒன்றியம் பூரா தேர்தல் செலவு, தனியாக காசு செலவு பண்ணுறாங்க. இதை டைரெக்டாக நானே எஸ்பிகிட்ட 2 தடவை ஃபோன் பண்ணேன். நைட் 1:15 ஒரு நாள், 3:30 மணி ஒரு நடவடிக்கை எடுக்கிறோங்கிறார். இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்ததோ எங்களுக்கு தெரியல. அது ரிட்டனாகவும் கொடுத்து பார்த்துட்டோம், எதுவும் கிடையாது. அதனால மணலை வச்சு, மணல் மாஃபியாக்களை வச்சு கரூர் ஒன்றியத்தில் ஓட்டு வாங்கிக்கலாம், கரூர் தொகுதியில் ஓட்டு வாங்கிக்கலாங்கிற ஒரு கணக்கு போட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. 6 லாரி நிற்கிது ஒரு மணல் சளி பக்கத்தில், மணலோட லாரி போய்கிட்டே இருக்குது. காவல்துறை வேடிக்கை பார்க்குது. எஸ்பி சொல்கிறாரு, சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனில் சொல்லி இன்ஃபார்ம் பண்ணுறோங்கிறாரு. சம்மந்தப்பட்ட ஸ்டேஷனில் இருக்கிற போலீஸ் தான் காவலே காக்குது. திருட்டு மண் அள்ளுறதுக்கு அவங்க தான் ரூட்டே போட்டு கொடுக்குறாங்க. அவங்ககிட்ட சொல்லி என்ன பண்ணுறது? இது அவர்கிட்ட சொல்லிட்டு நான் 100க்கு ஃபோன் பண்ணோம், இந்த மாதிரி லாரியில் மணல் கடத்துறாங்கன்னு. கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணோம். எந்த விதமான நடவடிக்கை இல்லை. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர், நிறைய மாட்டு வண்டிக்காரங்களும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. ஒரு ஃபார்மர் மினிஸ்டர் கம்ப்ளைண்ட் பண்ணால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ்பி அடுத்த நாள் அந்த கம்ப்ளைண்ட் மேலே என்ன நடவடிக்கை எடுத்ததுன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் இருந்தால் பரவாயில்ல. எதுவுமே இல்லையே. ஏன்னா இவங்க தான் எல்லாத்துக்கும் துணை போகிறாங்க. அதனால் மாவட்ட காவல்துறை ஒருதலை பட்சமாக செயல்படுது. நாங்கள் எந்த இடத்துலையும் ரோடை கொடுக்காட்டல. ஆனால் இது வரைக்கும் எங்கள் கேண்டிடேட் மேலே 2 எஃப்ஐஆர் போட்டாங்க. எங்க 2 எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஆனால் இதே காங்கிரஸ் கேண்டிடேட் மேலே எஃப்ஐஆர் கிடையாது. காங்கிரஸ் கேண்டிடேட் கூட இருக்காங்க பாரு, அவங்க மேலே ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்களே. இதெல்லாம் ஃபார்மாலிட்டிஸ், இதெல்லாம் கண்துடைப்பு நாடகம் இருக்கிறாங்க. ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க. இந்த மாவட்ட நிர்வாகமும் இந்த காவல்துறையும் வச்சு தேர்தல் நடத்தினா தேர்தல் நியாயமாக நடக்காது. மனித பட்டியல் ரெடி ஆயிடுச்சு. காலை கதிரில் கூட வந்திருக்குது. மனித பட்டியல் என்னன்னு தெரியுமா? ஆடு அடைக்கிறதுக்கு பட்டின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மனுஷன் அடைச்சி வைக்கிறவங்களுக்கு பட்டி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது இப்போ. அதையும் நாங்கள் சிவிஜியில் கம்ப்ளைண்ட் அடிச்சிருக்கிறோம். அதையும் ஃபோட்டோ எடுத்து கொடுத்துருக்குறோம். இது ஜனநாயகமாக என்னங்கிறது தெரியல. மனுஷனை கூட்டாந்து அடைச்சி வச்சு அவனுக்கு வேண்டியதை கவனித்து ஓட்டு வாங்குறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டாங்க. கரூர் சட்டமன்ற தொகுதியில் 6 தொகுதி இருக்குது. இதில் கரூர் தான் ரொம்ப அதிகம். ஏன்னா கரூரில் அதிமுக அதிக ஓட்டு வாங்கக்கூடாதான். இது வந்து ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்களாம். யாரு? ஆளுங்கட்சியை சார்ந்தவங்க. யாரு? பவரானவங்க. யாரு? எங்க இருக்கான்னு உங்களுக்கு தெரியும். அவங்களுடைய உத்தரவின் பேரில் யார் வேணாலும் மணல் அள்ளிக்கலாம், மணல் அள்ளிக்கலாம். ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு ஒரு ஆளை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. தினம் ஒரு நாளைக்கு மினிமமாக 10 லட்சத்துலேருந்து 20 லட்ச ரூபா அந்த பணம், மணல் பணம் உள்ளே புழங்குது. இது எல்லாத்துக்கும் தெரியும். சாதாரணமாக மணல் அள்ளுறவன் சொல்கிறான், எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வந்துட்டோம், மேலேருந்து சொல்லித்தானே ஓட்டுறோம் அப்படிங்கிறான். அதுக்கு ப்ரைவேட்ல எந்த சம்மந்தம் இல்லாமல் ஒரு இடத்துல தனியாக இதுக்கு பட்டி போடுறானுங்க. ஆடு அடைக்கிறதுக்கு பேர் தான் பட்டி. மனுஷனை பட்டியில் அடைச்சி ஓட்டு வாங்குற வேலை கரூரில் தான் நடக்குது. அது கம்யூனி மாவட்ட காவல்துறையும் மாவட்ட நிர்வாகமும் கம்யூனி திமுக வேஷ்டி கட்டிக்கிட்டு டிஎம்கே வேலை பார்த்துடலாம். சம்மந்தமாக கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம். நாளைக்கு மெட்ராஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போகிற தேர்தல் கமிஷனில், மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ண போகிறோம். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.